kanni லக்னத்திற்கு இந்த நிலையில் இருக்கக்கூடிய செவ்வாயின் பார்வை இந்த பாவகத்தின் எத்தனை முனையோடு தொடர்பு கொண்டிருக்கிறது என்பதை பொறுத்து பாவகங்கள் அனைத்தும் ஒன்பது அல்லது பத்து டிகிரியில் ஆரம்பிக்கிறது என்று வைத்துக் கொள்வோம். இந்த செவ்வாயின் பார்வை ஒரு ஒன்பது முதல் இங்கே செவ்வாய் பதினைந்து டிகிரியில் இருக்கிறார். அத்தனை பாவகங்களும் ஒன்பது அல்லது பத்து டிகிரிக்குள் ஆரம்பிக்கின்றன என்கின்ற அமைப்பின் அடிப்படையில் அன்பு மாணவர்களே, இந்த பார்வை சர்வ நிச்சயமாக பதினொன்றாம் இடத்தின் லாப அமைப்புகள் அத்தனையும் கெடுக்கும். எட்டாம் வீட்டின் அமைப்புகளாக இந்த மூன்று எட்டாம் வீட்டிலிருந்து இவர் பார்க்கிறார்ன்ற போது இந்த மூன்றாம் வீட்டின் ஆதிபத்திய காரக அமைப்புகளை அத்தனையும் கெடுக்கும். இரண்டாம் வீடும் சுத்தமாக கெடும். எப்படி கெடும்? இப்படி பார்த்து விட்டால் லாபம் இல்லையா? உண்மை, லாபம் இல்லை. ஏன்னா இப்ப இதை ஒரு உதாரணமாவே போட்டுட்டேன். எப்படி போட்டுட்டேன்? அமாவாசை சந்திரன் என்று போட்டு விட்டேன். பாவகாதிபதி வலுவிழந்து விட்டார்ன்றதையும் போட்டேன். பாவகாதிபதி செவ்வாய் சனி ராகு. அப்ப இந்த பாவகம் செவ்வாயின் பார்வையால் கெட்டுவிட்டது. பாவகாதிபதி செவ்வாய் சனி ராகுவோடு இணைவ இணைவினால் சுத்தமாக வலிமை இழந்து விட்டார். அப்ப பதினோராம் பாவகம் கெட்டுவிட்டது. இவருக்கு அண்ணன் இல்லை, அக்காள் இல்லை, இளைய மனைவி இரண்டாவது மனைவி இல்லை, அண்ணன் அக்காள்களால் இருந்தும் உதவி இல்லை, இவருக்கே செய்தொழில் லாபம் இல்லை. அப்படி என்றால் அப்படிப்பட்ட ஒரு செய்தொழில் லாபம் இல்லாத நிலைமையில அவர் நன்றாகவே இருக்கிறாரே ஐயா, குரு பார்க்கிறார். அவ்வளவுதாங்க, இவ்வளவுதாங்க ஜோசியம்.